Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம அட்டகாசமான ஒரு காம்போ போட போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா டூல்ஸு. நமக்கு வந்து கார்டனிங்க்கு டூல்ஸ் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மாடி தோட்டமாகட்டும் தரை தோட்டமாகட்டும் அதுக்கு வந்து நமக்கு தரமான டூல்ஸ் கிடைக்கணும். அப்படி இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த டூல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக நான் தேடி தேடி பிடிச்சி வாங்கின டூல்ஸு. இது பாருங்கள், இது வந்து ஃபோர்க்கு, நல்லா கெட்டியாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், இந்த மாதிரி கெட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரேயரு. இது வந்து நம்ம ரெண்டு லிட்டர் பாட்டில் இருக்கு இல்லைங்களா, ஜூஸ் பாட்டில்லாம் இருக்குல்ல, பெப்சி அந்த மாதிரி, அந்த ஜூஸ் பாட்டிலில் இதை ஃபிக்ஸ் பண்ணி இந்த இடத்த வந்து அதில் மாட்டி விட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். குறைஞ்சபட்சம் ரெண்டு வருஷம் வரைக்கும் இது நல்லா யூஸ் ஆகும் நமக்கு. நாம் நான் செடிங்களுக்கு யூஸ் பண்ணுறது பெரும்பாலும் இதை தான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா காஸ்ட்லியாக வாங்குறதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகிறதில்ல, அதனால இதை தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது வந்து கட்டர், நல்ல ஹை குவாலிட்டி கட்டர், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது. இப்போ எங்களோட நர்சரி யூஸ் நிறையா இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நம்ம கட்டிங் கட் பண்ணுறது நிறைய வேலை இருக்கும். இப்போ டெய்லியுமே இந்த கட்டர் எங்களுக்கு நல்லா யூஸ் ஆகுது. அவ்வளோ சீக்கிரமாக துருப்பிடிக்கிறதில்ல. நம்ம வந்து உபயோகப்படுத்தும் போதே நம்ம வேலை முடிஞ்ச உடனே பிளான்ட்டு கட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலை முடிஞ்சோடனேயுமே கொண்டு வந்து நம்ம ஸ்டோர் பண்ணும்போது அதை தொடச்சி வச்சிட்டோம்னா போதும். ஒரு துளி தேங்காய் எண்ணெய் போட்டு நீங்கள் தடவி வச்சிட்டிங்கன்னா கூட சுத்தமாக துருவே பிடிக்காது. ரொம்ப நாள் நமக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமாக நான் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு. நான் யூஸ் பண்ணினது தான் இப்போ நான் காம்போவில் எல்லாமே கொடுக்குறேன். இது வந்து கரண்டி, நல்லா வெயிட்டாக இருக்கும். நம்ம கார்டனிங் இதுக்கு கிளறதுக்கு, மண் கிளறதுக்குலாம் நல்லா யூஸ் ஆகும். சூப்பராக இருக்கும், வெயிட்டாக அருமையாக இருக்குது. அப்புறம் இதோட பார்த்தீங்கன்னா சீடிங் ட்ரே, மொத்தமாக வந்து அஞ்சு பொருள். இதோட வந்து ஒரு சீ சீடிங் ட்ரே, நல்ல பிளாஸ்டிக், ஹை குவாலிட்டி பிளாஸ்டிக்கு. முதல்லாம் வந்ததெல்லாம் வந்து டக்குன்னு உடஞ்சிரும், அதனால் நான் ஸ்டாக் எடுக்காமல் இருந்தேன். இந்த வாட்டி வந்ததெல்லாம் நல்ல ஹை குவாலிட்டி பிளாஸ்டிக்குங்கிறதுனால தான் எடுத்தேன். எல்லாமே வந்து நல்ல திக்கான வெரைட்டிஸு, அதனால் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. வந்து ஒன்ஸ் வாங்கிட்டிங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு இதெல்லாம் இதெல்லாம் பத்து வருஷம் ஆனாலுமே நமக்கு அப்படியே இருக்கும். அதனால் வந்து நீங்கள் அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வாங்குறவங்களுக்கு ஒரே ஒரு காம்ப்ளிமெண்ட் என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னா இந்த சூளம். இது வந்து பழைய செட்டில் வந்து நான் நார்த்தில் ஆர்டர் பண்ணி வாங்கினது. அதனால் வந்து விலையும் குறைவு தான், ஆனால் குவாலிட்டியும் குறைவு தான். அதனால் இதை வந்து நான் காம்போவாக கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு. இதில் என்ன ஒரு இதுன்னா இருபது செட்டு மட்டும்தான் இது என்கிட்ட இருக்குது. சரி, நான் சும்மா வச்சுட்டு இருக்கிறதுக்கு கொடுத்துர்லாமே அப்படின்னு தான் யோசித்தேன். இருபது செட்டு வாங்குறவங்க வரைக்கும் இது ஃப்ரீயாக கொடுத்துருவேன். அதுக்கு மேலே வந்து என்கிட்ட இல்லை, தீந்துருச்சு. அதனால் வந்து வெறுமனே இந்த செட்டு மட்டும்தான் வரும். இருபது செட்டு ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இது ஃப்ரீயாக கிடைக்கும். இதனுடைய விலை விவரம் அப்படிங்கிறத நான் வந்து மேலே டாப்பிக்லேயே கொடுத்துருக்கேன். இது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறதும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த காம்போவில் மட்டும்தான் வாங்கணுங்களா, எனக்கு வந்து தனியாக கிடைச்சா கூட பரவாயில்ல, என்கிட்ட சில பொருட்கள் இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தனியாகவும் வாங்கிக்கலாம். இப்போ என்னென்னா இந்த காம்போவாக நான் போடும்போது ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி போடுவேன். தமிழ்நாட்டுக்குள்ளே ஷிப்பிங் எப்பயுமே ஃப்ரீ பண்ணிடுவேன் நம்ம காம்போக்கு. ஆனால் நீங்கள் தனியாக வாங்கினீங்கன்னா அதுக்கான ஷிப்பிங் வரும் இல்லைங்களா? ஏன்னா நான் வந்து இப்போ அஞ்சு பொருள் ஒன்றா போடுறதுனால ஓரளவுக்கு நான் ரேட் கம்மியாகவும் தர முடியும், ஷிப்பிங் இல்லாமையும் தர முடியும். சிங்கிளாக நீங்கள் வாங்குறீங்க, எனக்கு ஸ்ப்ரேயர் மட்டும் வேணும் அப்படின்னா அப்போ இதுக்கான கொரியர் காஸ்ட்டு நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி வந்து எக்ஸ்ட்ராவாக எதுவும் இல்லை. இதில் நீங்கள் எது வேணும்னாலும் உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த காம்போ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கார்டனிங் பண்ணுற எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நர்சரிஸ்லேயோ இல்லை கார்டனிங் ஸ்டோர்லேயோ போய் வாங்கினீங்கன்னா நிச்சயமாக இதை விட ஒரு மடங்கு விலை அதிகமாக தான் இருக்கும். அதனால் தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கோங்க. இது போல் இது வந்து நமக்கு வெப்சைட்லேயும் அவைலபிள் இருக்கும். வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.